வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, பல நாடுகளுக்கு பயணம் செய்வதற்கு பல பேர் ஆர்வமாக இருப்பீர்கள். France, Germany, UK, London, America என்ற நாடுகளுக்கு போக நீங்கள் ஆர்வமாக இருப்பீர்கள். ஆனால் விசா எப்படி எடுப்பது, அதற்குள்ள தகுதிகள் என்ன, அதற்குள்ள தேவைகள் என்ன என்று தெரியாமல் உங்களுக்கு இருக்கலாம். அப்படிப்பட்ட நண்பர்களுக்கு உதவ நாங்கள் இருக்கிறோம். நான் பல நாடுகளுக்கு சென்று வந்த அனுபவத்தின் அடிப்படையில் அதற்கு நான் விசா அப்ளை செய்யும்போது எனக்கும் என் நண்பர்களுக்கும் உதவி செய்ததின் அடிப்படையில் உங்களுக்கு அந்த சேவைகளை நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம். எங்கள் மூலம் நீங்கள் விசா அப்ளிகேஷன்களை பூர்த்தி செய்யும் பொழுது அதிக பர்சன்டேஜ் கூடுதலாக விசா பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. காரணம், அப்பப்போ என்ன தேவை இருக்கிறதோ, அந்த கன்சுலேட்டுகளில் என்ன மாதிரி டாக்குமெண்ட்டுகளை எதிர்பார்க்கிறார்களோ அதை பற்றிய விவரங்களை நான் எங்கள் அனுபவத்தின் மூலம் பெற்று உங்களுக்கு கொடுப்பதால் நீங்கள் இலகுவாக விசா பெற முடியும். ஆகையால் எங்களுடைய விசா சேவை தேவை என நினைப்பவர்கள் கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.